ஹாய், ஹலோ, வணக்கம். நாம இன்னைக்கு ஹிஸ்டரியில இருந்து வரலாறு பகுதியிலிருந்து குஷானர்கள் பத்தி தான் இந்த வீடியோவை பார்க்க போறோம். சோ இந்த வீடியோ ஃபுல்லா குஷானர்கள் பத்தின முக்கிய தகவல்கள் தான் இருக்கு. சோ இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு வாங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம்.
KarpathuIAS தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதோட ஆப்ஷனில் போய் ஆல் அப்படிங்கிற கேட்டகரியில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனுமே வரும்.
குஷானர்கள் வந்து யுச்சி என்ற பழங்குடி இனத்தை வந்து சார்ந்தவங்க. குஷானர்கள் வந்து யுச்சி என்ற பழங்குடி இனத்தை வந்து சார்ந்தவங்க. இவங்க குஷான வம்சத்தின் முதல் அரசர் யாரு அப்படின்னா முதலாம் கஜுலா கட்பீசஸ் அப்படின்றவங்க தான் குஷான வம்சத்தின் முதல் அரசர். சோ முதல் அப்படின்னு வந்திருக்கு, யாரு அப்படின்னு கேட்கலாம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதலாம் கஜுலா கட்பீசஸ் அப்படின்றதுதான். கிபி எழுபத்தி எட்டுல அரசு ஏற்ற குசான அரசரான கனிஷ்கர். கனிஷ்கர் வந்து எப்ப அரசு ஏற்றிருக்காங்க அப்படின்னா கிபி எழுபத்தி எட்டுல. இவங்க இந்த கனிஷ்கர் தான் சாகா அப்படின்ற ஆண்டை வந்து தொடங்கி வச்சாங்க. சோ இந்த சாகா அப்படின்ற நாட்காட்டியை தான் இப்ப வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். சாகா காலண்டர் இப்ப நாம பயன்படுத்திட்டு இருக்க காலண்டர். சோ நமக்கு கொஸ்டின்ல இதுக்கு முன்னாடி கொஸ்டின்ல கூட கேட்டிருக்காங்க, இப்ப நம்ம பயன்படுத்திட்டு இருக்க நாட்காட்டி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க, சாகா. சோ அதை இன்ட்ரடியூஸ் பண்ணவங்க யாரு அப்படின்னா கனிஷ்கர். சோ கனிஷ்கர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது எது அப்படின்னா சாகா ஆண்டை தொடங்கி வைத்தார், தொடங்கினார். கனிஷ்கரின் தலைநகர் எது அப்படின்னா புருஷபுரம் பெஷாவர். புருஷபுரம் பெஷாவர். கனிஷ்கர் வந்து நான்காவது புத்த மாநாட்டை வந்து காஷ்மீர்ல கூட்டினார். சோ எங்க கூட்டியிருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க, காஷ்மீர்ல நான்காவது புத்த மாநாட்டை வந்து கூட்டியிருக்காங்க கனிஷ்கர். சோ கனிஷ்கர் வந்து பின்பற்றிய புத்த பிரிவு, புத்த மத பிரிவு என்ன அப்படின்னா மகாயானா. ஹீனயானா மகாயானா அப்படின்னு ரெண்டு பிரிவு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். சோ அதுல கனிஷ்கர் பின்பற்றியது மகாயானாத்தை தான். சோ கனிஷ்கர் வந்து கைப்பற்றிய சீன பகுதிகள், அவர் ஆட்சி செஞ்சப்ப கனிஷ்கர் வந்து கைப்பற்றிய சீன பகுதிகள் வந்து என்னென்ன அப்படின்னா காஷ்கர், யார்கட், கோட்டான். காஷ்கர், யார்கண்ட், கோட்டான் அப்படின்ற பகுதிகளை வந்து கைப்பற்றியிருக்காங்க. கனிஷ்கர் புத்த மதத்தை பரப்பியதால அவரை வந்து இரண்டாம் அசோகர் அப்படின்னு நாம அழைக்கிறோம். இரண்டாம் அசோகர் அப்படின்னு யாரு அப்படின்னு கேட்கலாம், கனிஷ்கர். கனிஷ்கரை தான் இரண்டாம் அசோகர் அப்படின்னு அழைக்கப்படுது.
கனிஷ்கர் காலத்துல இருந்த புகழ்பெற்ற புத்த துறவிகள் யார் யாரு அப்படின்னா வசுமித்ரர், அஸ்வகோஷர், நாகார்ஜுனர். வசுமித்ரர், அஸ்வகோஷர், நாகார்ஜுனர். இதுல அஸ்வகோஷர் வந்து புத்த சரிதம் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருக்காரு. கனிஷ்கர் காலத்துல வந்து சரகர், சுஸ்ருதர் அப்படின்னு ரெண்டு இரு மருத்துவ மேதைகள் வந்து இருந்திருக்காங்க. இரு மருத்துவ மேதைகள் வந்து இருந்திருக்காங்க. அதுல சுஸ்ருதர் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரியின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. சரகர் வந்து ஆயுர்வேத மருத்துவர். சரகர் வந்து புகழ்பெற்ற ஆயுர்வேத மருத்துவர். சுஸ்ருதர் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரியின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கனிஷ்கர் காலத்துல வாழ்ந்தவங்க. சோ இதுதான் குஷாணர்கள் பத்தின முக்கிய தகவல்கள். சோ இந்த வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.